Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இத்தனை நாளா வெளியே வராம இருந்த அதிமுகவினுடைய நிலைப்பாடுங்கிறது இன்னைக்கு திடீரென அமித்ஷாவை சந்திப்பதற்கான காரணம் என்ன?
முதலாளி கூப்பிட்டா போய்த்தானே ஆகணும். அவர் தானே அவங்களுக்கு தலைவர். தலைவர்கிட்ட போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் செய்கிறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
உங்களுடைய கொள்கை நிலையானது அதை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்றதுக்கான ஒரு மீட்டிங் அப்படின்றாரு. அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடுங்கிறது என்னது சார்?
அவருக்கே தெரியாத விஷயத்தை என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? எதிர்ப்பு வாக்குகளை வந்து நானே வாங்கிக்கிறது, திமுக போடாமல் தடுக்கிறது, இதுதான் இப்போ இருக்கிற பிளான். அதில் தான் வந்து பழனிசாமி கூப்பிட்டு நீ எங்களுக்கு விரோதி மாதிரி நடினாங்க, அது எடுபடலை. அதே மாதிரி தான் இப்போ வந்து விஜயை கூப்பிட்டு விட்டாங்க. விஜய் வரவே மாட்டேங்கிறார், அவர் சரியா பண்ண மாட்டேங்கிறார். நாலு பேரும் வெளியே போயிட்டாவே அதிமுக ரிவைவ் பண்ணி இவங்க நிரூபிக்கப்பட்ட தோல்வியாளர் பழனிசாமி இதுக்கு மேலே எத்தனை தடவை இங்கே தோற்கடிக்க முடியும்? அவர் கட்சி முடிஞ்சு போச்சு, அவர் தனியாக உட்காந்துருக்கார். தனித்தலைமை தனித்தலைமைனா தனியாக தான் கூட அவர் டெல்லிக்கு எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டிட்டு போனாங்க. பாஜகவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், இந்திய மலைக்கு கீழே பாஜகன்னு சொன்னாக்க ஒத்த ஓட்டு விழுவாதுன்னு தெரியும். எவ்வளோதான் வாக்கு எந்திரத்தை வச்சு எவ்வளோ ஓட்டை தான் தில்லுமுள்ளு பண்ண முடியும்? அண்ணாமலை என்னென்னவோ போராட்டம்லாம் நடத்தி பார்த்தாரு, ஏதாவது ஒரு சின்ன சலனமாவது ஏற்பட்டுச்சா? இப்போ சமீபத்தில் கூட நாலு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு போராட்டம் பண்ணாருனாங்க, யாருக்குமே தெரியும். அதனால தான் பாஜக வந்து தெற்கு பகுதியை விட்டுட்டாங்க. மிஞ்சி போனாக்கா இரநூறு பேர், இங்கே நானூறு பேர் இருக்காங்க. பேசுகிற இடத்துல இந்த இரநூறு பேர் என்ன தலைகள்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சார், எடப்பாடி அமித்ஷா இவர்களுடைய சந்திப்புக்கான காரணம் என்ன சார்?
முதலாளி கூப்பிட்டாரு, வேலை பார்க்குறவர் போகிறாரு, அதில் என்ன இருக்குது? வேற யாரோ என்னமோ கூப்பிட்ட மாதிரி எஜமானம் கூப்பிடுறாரு, தொழிலாளி போ வேலை பார்க்குறவர் போகிறாரு, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய விசேஷம் ஒன்று.
இப்போ அவங்க வந்துட்டு அதிமுக மறுபடியும் பிஜேபி கூட கூட்டணி ஆரம்பிச்சாங்க அப்படி சேர்ந்தாங்க அப்படின்னா யாருக்கு சார் இதுல பின்னடைவு ஏற்படும்?
மறுபடியும் அவங்க எங்கே பிரிஞ்சாங்க மறுபடியும் போய் சேர்றதுக்கு?
சரி சார், இப்போ வந்துட்டு அடுத்த தேர்தலில் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா, கூட்டணியா சேரும்போது
அவங்க பிளான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதாங்க. பாஜகவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், விந்திய மலைக்கு கீழே பாஜகன்னு சொன்னாக்க ஒத்த ஓட்டு விழுவாதுன்னு தெரியும், நல்லா தெரியும். எவ்வளோதான் இது வாக்கு எந்திரத்தை வச்சு எவ்வளோ ஓட்டை தான் தில்லுமுள்ளு பண்ண முடியும்? கஷ்டம். அவங்க விட்டுட்டாங்க. தென் தெற்குனா தெற்கு நமக்கு தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. அதனால தான் த தமிழ்நாட்டிலலாம் இன்னும் கொஞ்சம் தேர்தல் கொஞ்சம் நேர்மையாக நடக்கிறதுக்கு காரணம் அதுதான். தேராது இதில் போய் நமக்கு நேரத்தை வீண் பண்ண வேணான்ட்டாங்க. அதனால் அவங்களே ஒரு பிளான் பண்ணாங்க. பாஜகன்னு சொன்னால் எதிர்த்து உழுவுற ஓட்டு பூராமே திமுகவுக்கு போகுது. ஆக திமுகவுடைய ஓட்டை குறைக்கணும்னா நம்முடைய நண்பர்களே பா எதிரியாக காட்டிடுறது.
இப்போ நான் வந்து உங்கள் உங்களோடவே இருக்கிறேன், என்னையே உங்கள் விரோதி மாதிரி காட்ட வச்சு அந்த எதிர்ப்பு வாக்குகளை வந்து நானே வாங்கிக்கிறது, திமுக போடாமல் தடுக்கிறது, அதுதான் இப்போ இருக்கிற பிளான். அதில் தான் வந்து பழனிசாமி கூப்பிட்டு நீ எங்களுக்கு விரோதி மாதிரி நடின்னாங்க. அது எடுபடலை. ஏன்னா மக்கள் வந்து சிரித்தாங்க. பாஜகவுக்கு நாங்கள் எதிர் எதிர்னு என்னமோ சொல்லி பார்த்தாரு, ஐயோ விட்டுறியா, ஐயோ அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் முட்டாள் இல்லைன்ட்டாங்க. எடுபடலை. அதனால தான் அந்த வேறு வழி இல்லாமல் இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து விஜயை கூப்பிட்டு விட்டாங்க. விஜய் வரவே மாட்டேங்கிறாரு. ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. நாலு கூட்டத்துக்கு மேலே ஒரு இதில் மக்கள் மத்தியில் அவர் வரவே மாட்டேங்கிறார். என்னைக்கு அரசியலுக்கு வருவாருன்னே தெரிய மாட்டேங்குது. அவரை நம்புறதுக்கும் தைரியம் இல்லை. நான் பெட் கட்ட முடியல. அவரையும் வந்து இது பண்ணுறாங்க, பாஜகவுக்கு எதிருங்கிற மாதிரிலாம் காட்டி பாஜக என்னுடைய பெரிய விரோதிங்கிற மாதிரிலாம் காட்ட பார்க்குறாங்க. அதை அவர் சரியாக பண்ண மாட்டேங்கிறார். அது எதை எதில் தெரிஞ்சதுன்னா, வெங்கை வயலிலே நடந்தது என்ன, பதில் சொல்ல வேண்டும் என்ற ஆட்சியாளர்கள், தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள். மணிப்பூரில் என்னாச்சுங்க? பயம் முதலாளியை பற்றி. மணிப்பூரில் என்னாச்சுன்னு குரல் அதிலே புரிஞ்சு போச்சு, பயந்து நடுங்கிறாரு. மக்கள் மத்தியில் அவர் எடுபடலை. அவர் ஒரு க கருத்து கணிப்பு பார்த்தாங்க, விஜய் வந்து பெருசாக அரசியலில் பரிமளிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. சரி, என்ன பண்ணாங்க பார்த்தாங்க, ஒரு கௌரவமான தோல்வியாவது நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு அனுப்பிச்சு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி கூட்டணி சேர்ற மாதிரியே இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ அதி
பழைய பழைய இதுக்கே போயிடுவாங்க, சேர்ந்த மாதிரி இருக்கிறதுக்கே போயிடுவாங்க.
அப்போ அதிமுக கூட்டணி வந்து பாஜக கூட இருந்தது அப்படின்னா அண்ணாமலை அதை ஏற்றுக்கொள்வாரா சார்?
அவரெல்லாம் ஒரு கணக்கே கிடையாதுங்க. அவர் ஒரு சும்மா ஒரு அவர் என்ன தலைவராக இருக்கிறதா காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லி தான் அவர் முறைச்சி பார்த்தாரு. திட்டுற மாதிரி திட்டு, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு விரோதம் மாதிரி காட்டி ஒரு ஷோ போட்டாங்க. ரெண்டு பேருமே எடுபடலையே, ரெண்டு பேருமே எடுபடல. இப்போ ஜனங்க அண்ணாமலை பேசும்போதெல்லாம் சிரிக்கிறாங்க. அவராக யார் அவங்கள சீரியஸாக எடுத்துக்கிறாங்க? நீங்கள்லாம் இல்லைன்னா அண்ணாமலையோ இப்போ இந்த சீமானெல்லாம் ஏதுங்க? ஊடகங்களால் உருவாக்கப்பட்ட ஆட்களை தவிர மக்கள் மத்தியில் அவர் அண்ணாமலை என்னென்னவோ போராட்டம்லாம் நடத்தி பார்த்தாரு. ஏதாவது நான் மக்கள் மத்தியில் ஒரு சின்ன சலனமாவது ஏற்பட்டுச்சா? இப்போ சமீபத்தில் கூட நாலு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு போராட்டம் பண்ணாருனாங்க, யாருக்குமே தெரியல, கேள்விப்பட்ட மாதிரி. நீங்களாம் வந்து சொன்னபோது தான் தெரிஞ்சு அப்படி ஒரு தான் நடந்ததுங்களான்னு. அந்த அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியில் அவங்க இல்லையே. இல்லாதவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அதனால தான் அந்த பாஜக வந்து தெற்கு பகுதியை விட்டுட்டாங்க. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனாக்கா எல்லா எம்பிக்களும் சேர்ந்தாக்கா இரநூறு பேர், அங்கே நானூறு பேர் இருக்காங்க இந்தி பேசுகிற இடத்துல. இந்த இரநூறு பேர் என்ன தலைகள்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாடாளுமன்றத்தில் போய் நம்ம எம்பிக்களை என்ன பண்ணிட முடியும்? கத்திவிட்டு வரலாம், அவ்வளோதான் பண்ணணும்.
ஆனா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கூட்டணி நடந்தது அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு இத்தனை நாளா வந்து முதல்வர் பதவிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்போ ஆஹ் இதுல வந்து யார் முதல்வரா வருவா சார் இந்த ரெண்டு பேர்த்தினுடைய கூட்டணி வந்து?
யார் இருந்தா என்னங்க, பழனிசாமி போட்டாங்க பழனிசாமி ஆள போகிறாரு. பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர் தாங்க. சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல் தானே உட்காந்துக்கிட்டு இருந்தார்.
அப்போ யார் சார் ஆண்டது?
என்ன சொன்னார் அவர்? ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து சுட்டு கொன்ன போது நானே டிவி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன்னாரு. ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சாது. போலீஸு அப்போ இவருக்கு இன்ஃபார்மே பண்ணாமல் டைரெக்டாக ஷூட் பண்ணாங்கன்னு தெரியுது, கொன்னாங்கன்னு தெரியுது. அந்த அப்படி இருந்த சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு ஆள் இருந்தாருனாக்கா, அவர் முதலமைச்சராக இருந்தாருனாக்கா அவர் ஜனாதிபதியாக போட்டால் தான் என்ன? இப்போ நம்ம ஜனாதிபதி கூட தான் இருக்காங்க தட திரௌபதி முர்மு. அவங்கள ஏதாவது ஒரு பார்லிமெண்ட் திறக்கிறதுக்கு கூப்பிட்டீங்களா, ஒரு ராமர் கோயில் தரப்பு கூப்பிட்டீங்களா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வடக்கில் எதுக்கு கூப்பிட்ருக்கீங்க அவங்கள?
கும்பமேளாவுக்கு போயிருக்காங்களே சார், கும்பமேளாவுக்கு
கும்பமேளா அப்படி அந்த மாதிரி இந்த மாதிரி இடங்களுக்கு தான் போயிட்டு வர்றாங்க. அங்கேயும் அவங்க அந்த மாதிரி கோயிலுக்குள்ள எல்லாம் ஓடுது.
நதியோரமாக குளிச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தி.
அதை அதை தண்ணி ஓடுதே வேறு வழியெல்லாம் குளிச்சுட்டாங்க, அதை தடுக்க முடியல. அவ்வளோதான் நான் பண்ண முடிஞ்சுது. அதனால் இதெல்லாம் சும்மா ஒரு டம்மி பேசுகள், சும்மா நம்ம என் கணக்கில் காட்டுறதுக்கு
இத்தனை நாளாக வெளியே வராமல் இருந்த அதிமுகவினுடைய நிலைப்பாடுங்கிறது இன்னைக்கு திடீரென அமித்ஷாவை சந்திப்பதற்கான காரணம் என்ன?
எல்லாம் அதை தான் கூப்பிட்டு அமைச்சிருக்காங்க. எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக கூப்பிட்டு அமைச்சிருக்காங்க. தம்பி எப்படி போயிட்டுருக்குது, ஒரு எலெக்ஷனில் கூட நிற்கல, தே நிற்காதே நிறுத்தி விட்ட, உனக்கு இருந்த ஓட்டுகளும் போயிடுச்சு. போன தேர்தலில் வந்து உனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்தது ஈரோட்டில், இந்த தேர்தல் அதையும் காணோம். அந்த ஓட்டெல்லாம் எங்கே போச்சு, நீ கட்சியில் இருக்கிறியா இல்லையா, உனக்கு கட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு விசாரிச்சுக்கிறது கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா வேலுமணி தங்கமணியெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டதுக்கப்புறம் சரி அவரையும் கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. முதலாளி கூப்பிட்டா போய்த்தானே ஆகணும், அவர் தானே அவங்களுக்கு தலைவர். அமித்ஷா கூப்பிட்ருக்காங்க, தலைவர்கிட்ட போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இல்லைங்க அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, பார்த்து செய்கிறாங்க, எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் செய்கிறோன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
கூட்டணியை பற்றி செய்தியாளர்கள் கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, இது கூட்டணிக்கான மீட்டிங் இல்லை, எங்களுடைய கொள்கை நிலையானது, அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங் அப்படின்றாரு. அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடுங்கிறது என்னது சார்? அப்படி
அது அவருக்கே தெரியாத விஷயத்தை என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? உலகத்தில் யாருமே புரிஞ்சிக்காத ஒரு விஷயம் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. அது காரல் மார்க்ஸனுடைய இது கம்யூனிச தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னுவாங்க. அதுக்கு அடுத்தாப்படி எம்ஜிஆர் சொன்ன அண்ணா இசம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கு வரல யாருக்குமே அது என்னன்னு தெரியாது. அதுதான் அவங்க கொள்கை. அது போய் அவர்கிட்ட போய் கேட்டால் அவ்வளோ வேணாங்க, பழனிசாமி கிட்ட நீங்கள் ஒன்று கேளுங்க, அவங்க அதிமுக கொடியில் ஒரு உருவம் இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்குது, அது யாருன்னு கேட்டு பாருங்க. அதை அவர் கரெக்டாக சொல்லிட்டா அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசலாம். அதுவே அவருக்கு தெரியாது. அதை கருப்பு சிவப்பு இருக்குது, அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னு கேட்டு பாருங்க. அதில் அவங்க கூட இருக்கிற அந்த அறுப அறுபது எம்எல்ஏக்கள்ங்கிற பேரில் இருக்காங்க, அவங்களாம் கேட்டு பாருங்க, யாருக்கா தெரியுதான்னு கேட்டு பாருங்க. அதுவே அவங்களுக்கு தெரியாது. அதுதான் நிலைமை. சும்மா அதிமுகங்கிற பேரில் இருக்குது. இப்போ கூட சொன்னாங்க, அந்த டெல்லியில் இருக்கிற கட்சி அலுவலகத்தில் பழனிசாமி படம் மாத்திரம் தான் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. எம்ஜிஆர் படமும் இல்லை, ஜெயலலிதா படமும் இல்லைங்கிறாங்க. ஆக அது வேற கட்சி.
அதான் சார் இன்னைக்கு அப்போ இன்னைக்கு வந்து கட்சி வந்து ரொம்ப சிதறி கிடக்குதுன்னே சொல்ல போடலாம் சொல் சொல்லலாம் சார்.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் இபிஎஸ் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து சசிகலா, டிடிவி தினகரன் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து, அது மட்டும் இல்லாம இப்போ டிவிகே பார்த்தீங்கன்னா பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாஜக, டிவிகே, அதுக்கப்புறம் அதிமுக, அதே மாதிரி சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து திமுகவை முடக்க பார்க்குறாங்களா?
எல்லாரும் சேரணும்னு நினைக்கிறாங்க, முடக்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அவன் சேரட்டுங்கிறது தான் கே இது. இப்போ என்ன பண்ணுறவர்கள்லாம் நாங்கள் அன்றைக்கி திமுக கூட்டத்திலேயே நான் சொல்லிட்டு வந்தேன், ஒரு எதிர்கட்சியே இல்லை. எதிர்கட்சி இல்லைங்கிறது வந்து ஒரு ஆட்சிக்கு நல்லதில்லை. ஆகவே இன்றைக்கி இருக்கிற முதல்வர் வந்து ஒரு எதிர்கட்சியை உருவாக்குறதுக்கு ஒரு கஷ்டம் இது பாடுபடணும். எதிர்கட்சி இல்லைன்னா நீங்கள் செய்கிறது ரைட்டாக தப்பான்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியே இல்லை. கண்ணுக்கெட்ட தூரம் வரலாம் அந்தம்மா சொல்லுச்சு, கண்ணுக்கெட்ட தூரம் வரலும் எதிர்கட்சியை காணணும். இன்றைக்கி பார்த்தாங்க ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அது நல்லதில்லை, மக்களுக்கு நல்லதில்லை. அப்பா இந்த இந்த என்னுடைய இன்னொரு ஆலோசனை என்னென்னா, இந்த நாலு பேரும் வெளியே போயிட்டாவே அந்த அதிமுக ரிவைவ் பண்ணிடலாம். புது தலைவர்களை கொண்டாவே போதும். இவங்க ப்ரூவ்டு நிரூபிக்கப்பட்ட தோல்வியாளர்கள். பழனிசாமி இதுக்கு மேலே எத்தனை தடவை இங்கே தோற்கடிக்க முடியும்? பன்னிரெண்டு தோல்வி. அதனால தான் பார்த்தாரு புறக்கணிக்கிறேன்னு ஓடி போயிட்டார். தேர்தலையே நிற்கலைங்க அந்த கட்சி. அப்புறம் எங்கே இருக்குது அந்த கட்சி? கட்சி தொண்டை எதுக்கு இருக்கிறோம்? என்றைக்கோ ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம், நம்ம வந்து சரி இந்த ஆட்சி மூலமாக சில சலுகைகளை பற்றுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாரும் உயிரை கொடுத்து வேலை செய்கிறதுக்காக இன்றைக்கி யாரும் வரல. கொள்கைக்காக வர்ற கட்சி தொண்டர்கள்லாம் அதெல்லாம் எங்கள் காலத்தோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வர்றவங்களாம் அரசியலில் சேர்ந்தாக்கா இவ்வளோ விட்டோம்னா இவ்வளோ எடுக்கலாங்கிற நம்பிக்கையில் தான் வர்றான். நீங்கள் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னீங்கன்னா அப்புறம் நீங்கள் கட்சி எதுக்கு? ரெண்டு எலெக்ஷன் அவர் நிற்கவே இல்லையே. விக்கிரவாண்டிய தேர்தலிருந்தே அவர் நிற்கலையே, அதுலேயே முடிஞ்சு போச்சு. இல்லை, அவர் கட்சி முடிஞ்சு போச்சு. அவர் தனியாக உட்காந்துருக்கார். தனித்தலைமை தனித்தலைமைன்னா தனியாக தான் இருக்கார். அவரை சுற்றி தொண்டர்கள் இல்லை, வேறு யாரும் இல்லை, உட்காந்துட்டு இருக்கார். இப்போ கூட அவர் டெல்லிக்கு எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டிகிட்டு போனாங்க.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிர்கட்சியே இல்லாம இருக்குதுன்னு சொல்றீங்க நீங்க சார். அப்ப திமுகவை செய்யக்கூடிய தவறுகளை வந்துட்டு கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால திமுகவில் இன்னைக்கு நடக்கக்கூடிய சில தவறுகள் வந்துட்டு வெளிச்சத்துக்கு வருதா?
வரலை. வெளிச்சத்துக்கு வராத குற்றங்கள் எவ்வளவோ இருக்கலாம், அது நல்லதில்லை. இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சியில் ஏன் தோல்வி அடைஞ்சாங்க தெரியுங்களா? இதாக காலியானாங்க தெரியுங்களா? பத்திரிகை சுதந்திரத்தை அப்படியே மூடி மறைச்சாங்க. பத்திரிகை சுதந்திரமே இல்லாமல் சர்வாதிகாரமாக போனாங்க. அதனால் உண்மையாக நாட்டு மக்களுக்கு மத்தியில் என்ன நடக்குதுன்னு அவங்க யாருமே சொல்லலை. போகிறவங்களாம் அங்கே என்ன சர்வாதிகாரியை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? ஏதாவது தப்பாக சொன்னால் ஓச்சு போகிறாங்கன்னு, அம்மா உங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தேனும் பாலும் பெருகி ஓடுது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படி போய் பேசிக்கிட்டே இருந்தாங்க, அந்த அம்மா நம்பிடுச்சு. அசல்லாக என்ன நடந்ததுன்னு தெரியல. அதனால தான் எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே நடந்த தேர்தலில் தமிழ்நாட்டை தவிர மற்ற அத்தனை மாநிலங்களிலும் இந்திரா காங்கிரஸ் தோத்துச்சு, அடி வாங்குச்சு, பயங்கரமாக அடி வாங்குச்சு.
அந்த அளவுக்கு மக்கள் எழுச்சி இருந்தது. அது அந்த அம்மாளுக்கு தெரியவே இல்லை. அதே தான் நடக்கும். நீங்கள் வந்து பத்திரிகை சுதந்திரத்தை அடக்கி அவ இவங்களையெல்லாம் இது பண்ணிட்டு எதிர்கட்சிகளே இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்கிறதே தெரியாது. வர்றவங்களாம் அந்த ஐயா உங்கள் ஆட்சியில் என்ன சா எப்படி இருக்கீங்கன்னு தெரியுமா அப்படி சொல்லிகிட்டே போயிட்டு இருப்பான். நிஜமாக மக்கள் மத்தியில் எவ்வளோ பொங்கிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஆத்திரத்தில் இருக்காங்க, எவ்வளோ கோபத்தில் இருக்காங்கன்னு தெரியாம போயிடும். அதை தெரிஞ்சுக்கணுன்னாக்கா ஒரு எதிர்கட்சி இருக்கணும். எதிர்கட்சி அதுக்குன்னு பழனிசாமி மாதிரி இருக்கக்கூடாது.
வேற யார் சார் வரணும்?
இப்போ உங்கள் மக்களை பற்றி தெரிஞ்சவங்க வரணும், மக்களோட சேர்ந்து பழகிறவங்க வரணும்.
அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு இங்க யார் சார் இருக்கா?
யாரும் இல்லை, அதுதான் பிரச்சனை. அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்போ நாங்கள்லாம் இருந்தோங்க, நான் தான் மந்திரி தம்பியாக இருந்தால் கூட க க க இதில் பஸ்ஸில் எல்லாம் ஏறி போவேன், தொங்கிக்கிட்டுலாம் போயிருக்கிறேன், போவேன். மந்திரி வீட்டிலேருந்து வெளியில் வருவேன், பஸ் ஏறி போவேன். அந்த கண்டக்டர் கேட்பாரு, எங்கேருந்து வர்றீங்க? அவர் தம்பின்னாங்க, பஸ்ஸில் பஸ்ஸில் வர்றீங்க, இன்றைக்கி கார் கெட்டு போச்சு பஸ்ஸில் வரும். மக்களோட மக்களாக போயிட்டு இருப்பேன். எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துடுவேன், எங்கே பார்த்தாலும் சுற்றுவேன், டீ கடையில் நின்றுட்டு இருப்பேன். அப்படியே எங்கள் அண்ணங்கிட்ட வந்து சொல்லுவேன், இன்றைக்கி டீ கடை டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, உன்னை பற்றி இப்படி பேசினாங்கன்னு சொல்லுவேன். டே டு டே தெரியும். கலைஞர் என்னை கூப்பிட்டு கேட்பார். எம்ஜிஆருக்கு என்கிட்ட அந்த மாதிரி ஒரு மரியாதை உண்டு. என்னங்கிட்ட சொல்லுவார், இருக்கான வீட்டில் ஒருத்தன், அவனை கேளு என்னாச்சுன்னு, அவனுக்கு தான் தெரியும் பாரு.
இப்போ இவ்வளோ பேர் இருந்துட்டு இத்தனை முயற்சிகள் எடுக்கிறாங்களே சார், அடுத்த தேர்தலில் வந்துட்டு நிற்கணும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் இருந்தப்பயாகட்டும், அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பயாகட்டும், அன்னைக்கு இருந்த நிலைப்பாடுல இருந்து தி அதிமுக இன்னைக்கு வந்துட்டு பின்தங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
அதிமுகவுக்கு இருந்த ஒரு இது என்னன்னா, கலைஞருடைய எதிர்ப்பு தான் அங்கே அதிமுக. மற்றபடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் திமுக விட தீவிரமான திமுகவை நடத்தினவர் அவர். அதை தான் காமராஜர் கிளீனாக சொன்னார், திமுக அழிஞ்சிரும்னு நினைச்சேன், பயங்கரமான முறையில் வந்து இந்த ஆள் காப்பாற்றி விட்டார். அவங்க இந்திரா காந்தி ஏமாந்துட்டாங்கல்ல, கட்சியை விட்டு பிளக்கிறதுக்கு அவங்க தான் காரணமாக இருந்தாங்க. அவர் வெளியில் வந்தார், தாங்கிட்ட வந்து சரண்டர் ஆகிடுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கலைஞரோட கண்ணில் விரல் விட்டு ஆடுற அளவுக்கு அந்த அவர் எம்ஜிஆர் போனார். எம்ஜிஆர் போனார், சொல்லி சொல்லி அடிச்சிட்டார். தீவிரமான திமுக அது மாறிச்சு. அதெல்லாம் இருந்தது, அது அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் நம்ம பா பார்த்தா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்கள். கேள்வி சஞ்சய் காந்திங்கிற அவருடைய மகனை வந்து சர்வாதிகாரி அவர் சுற்றிக்கிட்டு இருந்தபோது எமர்ஜென்சி டைமில் ஒரு நாட்டுக்கு இரண்டு தலைவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நீங்கள் பிரதம மந்திரியா அல்லது சஞ்சய் காந்தி பிரதம மந்திரியா என்பதை இந்திரா காந்தி விளக்க வேண்டும், மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்னு அறிக்கை கொடுத்த ஒரே ஆள் எமர்ஜென்சி டைமில் எம்ஜிஆர் தான், வேறு யாரும் இல்லை. அதெல்லாம் அவருக்கு உண்டு. அந்த கேள்வி அன்னைக்கு யாரும் கேட்கறதுக்கு தைரியம் இல்லை, அந்த அளவுக்கு அவருக்கு தைரியம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நேரம் எங்களுக்காக பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.